அவன் எத்தனை கோடி வச்சிருக்கான்? 35 லட்ச கோடி. தேவனை அறியாத அநேக பேர் எப்படி மில்லியனர்களாக பில்லியனர்களாக பல லட்ச கோடி எப்படி அவங்க கைக்கு போச்சு? மனசுதான். அல்லேலூயா. மனசுதான். உங்க மனசுல இன்னும் பெரிய பெரிய நன்மைகளை நீங்க சிந்திக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். இப்பதான் நான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு சொல்ல போறேன். சொல்லுங்க, ஏ பி சி. இந்த ஏ தான் ஆவி, பி தான் மனசு, ஆத்துமா எல்லாமே மனசு, சி தான் சரீரம். எப்ப நான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாங்கம், தேவனை அறியாதவர்கள் மேல் மட்டத்தில் ஹை கிளாஸில் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது தேவனுடைய பிள்ளைங்க நம்ம ஏன் லோ கிளாஸ்ல இருக்கணும்? வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பூமியோ மனுபுத்தருக்கு கர்த்தர் கொடுத்தார். எப்படி இவனுக்கு இவ்வளவு உயர்வு வந்துச்சு? இவன் எண்ணம் ரிச்சாக போறீங்க. நம்ம சபை பலுகி பெருக போகிறது. அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஏ பி சி. ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே 35 லட்சம் கோடியை வச்சுட்டு எலான் மாஸ்க்கும் அவன் சந்ததி 17 பிள்ளைங்க இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவனோட சொத்தை என்ன செய்ய முடியாது, செலவழிக்க. இப்படி நம்ம இந்தியாவில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. பிரேஸ்லா என்ன செய்ய போறாங்க தெரியாது. எத்தனை லட்ச கோடி அப்படியே இருக்கும். ஆனால் தேவ பிள்ளைங்களுக்கு கையில கோடிகள் வருமானால் நாம் தேவ ராஜ்யத்துக்காய் திக்கற்றவங்களுக்காய் அநேகருக்கு நாம் கொடுக்கத்தக்கதாய் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று நான் சொல்லல, அவர் நம்மை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. அப்ப நீங்கள் நானும் இந்த விசுவாசத்துக்குள்ள வரணும். கர்த்தர் என் பேரை ஃபேமஸ் பண்ணுவார். ஹல்லேலூயா. என் பேரை ஃபேமஸ் பண்ணுவார். எப்படி ஃபேமஸ் பண்ணுவார்? பணம் பூமியை சார்ந்திருக்குது. பல லட்சம் கோடிங்க, பல லட்சம் கோடிகள் போயிட்டு இருக்குது. பல கோடிகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க தான் கிர்காசியர்கள், எபூசியர்கள், ஏவியர்கள், எமோனிகள் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற இடத்துக்கு அடிமைத்தனத்துல லோ கிளாஸ் இருக்கிற ஒன்னை நான் கொண்டு போய் வைப்பேன். ஹல்லேலூயா. ரிஷகல பல பல. இதான் தேவ திட்டம். இங்க இந்த ஜனங்கள் அடிமைத்தனத்துல கிடக்குறாங்க. இப்ப நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோமே, கோடிகளை லட்சங்களை பழங்கி கொண்டிருக்கிற கிர்காசியர்கள், எபூசியர்கள், எமோரிகள், அவங்களுக்கு என்ன ஓடிக்கொண்டிருக்குது? பாலும் தேனும் ஓடிக்கிட்டு இருக்கு. தேவ பிள்ளைங்களுக்கு, ஆபிரகாமின் சந்ததிக்கு என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது? லோ கிளாஸ்ல தங்கத்தை வெள்ளியை நான் உனக்கு நெஞ்சிருக்கேன், படைச்சு வச்சிருக்கிறேன். எவன் எவனோ அனுபவிச்சிருக்கிறான். என் பிள்ளைங்க கடனிலையும் இஎம்ஐலையும் கஷ்டத்திலையும் நெருக்கத்திலையும் வீடு இல்லாம ஒன்றும் இல்லாம அப்படி அப்படி சாப்பிட்டு இப்படி சாப்பிட்டு இருக்க வேணாண்டான்னு சொல்றார். அல்லேலூயா. சொல்லுங்க, இப்ப நான் வாரேன் ஆண்டவரே. சொல்லுங்க, நான் வாரேன் ஆண்டவரே. ஏய், எங்க அப்பா பணம், எங்க அப்பா பணத்தை அவன் அவன் வாங்கிக்கிட்டு பறந்துட்டு கிடக்குறான். நான் ஏன்டா இப்படி இருக்கிறேன்? நான் பிஸ்னஸ் மேனாக மாறுவேன். நான் அநேகருக்கு வேலை வாய்ப்பு போட்டு கொடுப்பேன். நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். நான் உண்மையாக சந்தோஷப்படுறேன். கோடிகளை நீங்கள் நினச்சிட்டீங்க. அல்லேலூயா. கோடிகளை நீங்கள் நினச்சிட்டீங்க. நீங்கள் உன் நினைவு எப்படியோ அப்படியே அவனும் மாறுகிறான். அல்லேலூயா. அவர்கள் எப்படி அந்த எட்டாத உயரத்துக்கு போனாங்க தெரியுமா? Mind power. Low கிளாஸ்ல உள்ளவங்களுக்கு எப்படி மைண்டை மாற்றி அவங்கள ஹை கிளாஸுக்கு கொண்டு போறதுக்கு ஆண்டவர் என்னெல்லாம் செய்கிறான்னு பாருங்க. ஓ க்ளோரி டு ஜீசஸ். புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8. இப்ப பாருங்க, அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும். சொல்லுங்க, என்னுடைய கடனுக்கு, இஎம்ஐக்கு, வாடகை வீட்டுக்கு, என் நெருக்கடிக்கு, என்னுடைய சோர்வுக்கு, என்னுடைய அவிசுவாசத்துக்கு கர்த்தர் விடுதலை ஆக்கிறதுக்குன்னு தீர்மானம் பண்ணியிருக்கிறாரு. விடுதலை ஆக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி. சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் நான் ஒரு தீர்க்கதரிசி. நான் இப்போ இயேசுவின் நாமத்தில் பேசுறேன். என்னுடைய எல்லா கடன்களிலிருந்து, நெருக்கத்திலிருந்து, இஎம்ஐலிருந்து, மனசோர்விலிருந்து, பயத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் நீக்குவார். இந்த விசுவாசத்துக்கு நானும் வருகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். ஹல்லேலூயா.